ஒரு பாக்ஸ் பாரு, வித்தியாசமான ஒரு கேள்வியா கொண்டு போயிருக்கான். வெள்ளை நிற மாபிள் ஒன்றின் விலை அறுநூறு ரூபாயாம், கருப்பு நிற மாபிள் ஒன்றின் விலை தொள்ளாயிரம் ரூபாயாம். ஃபர்ஸ்டுக்கு விலையை தந்துட்டான், அதாவது ஒன்றின் விலை தந்திருக்கிறான். தரைக்கு மாபிள் பதிப்பதற்கு பரப்பளவுக்கு சமனான வெள்ளை நிற மாபிள்களுடன் கருப்பு நிற மாபிள்களும் கலந்து பதிக்க தீர்மானிக்கப்பட்டுச்சான். ஒரு வகுப்பறையில எல்லாம் கலவன்ல கருப்பு கலரும் வெள்ளை கலரும் மாபிள்களும் டிசைனா கொஞ்சம் என்ன செய்யறாங்க, பதிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாம். பதிக்கப்பட உள்ள வெள்ளை நிற மாபிள்களின் எண்ணிக்கையானது கருப்பு நிற மாபிள்களின் எண்ணிக்கையின் இரு மடங்கிலும் எட்டு குறைவானதாகும். அதான் பாத்தியா, அங்க ஒரு பாயிண்ட்ஸ் ஒண்ணு தந்திருக்கானா இல்லையா?
ம்.
பதிக்கப்பட உள்ள வெள்ளை நிற மாபிள்களின் எண்ணிக்கையானது கருப்பு நிற மாபிள்களின் எண்ணிக்கையின் ரெண்டு மடங்கிலும் எட்டு குறைவாம். அப்ப இது ஒரு பாயிண்ட். அடுத்தது, இம்மாபிள்களின் கொள்வனவு செய்வதற்கு ரூபா நாலாயிரத்தி சாரி நாற்பத்தி ஓராயிரத்தி நானூறு ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டிருக்கு. அவ்வளவு மாபிள்களும் வாங்குறதுக்கு நாற்பத்தோராயிரத்தி நானூறு ரூபாய் போகும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப இதை வச்சுதானே நாங்க எடுக்கணும் தரவு பார்ப்போம். அப்ப நமக்கு தெரிஞ்ச வெள்ளை நிற மாபிள்கள், கருப்பு நிற மாபிள்கள், சரியா? வெள்ளை கருப்புன்னு போடுறா.
சுத்தி போட்டுருக்காங்க.
வெள்ளை நிற மாபிள்கள், கருப்பு நிற மாபிள்கள் ஒன்றின் ஒன்றின் விலை ஒன்றின் விலை எவ்வளவா? ரூபா அறு அறுநூறு ரூபாயா? ரூபா அறுநூறு ரூபாயா? இதுல ரூபா தொள்ளாயிரம் ரூபாயா? சரி கேக்குறான் தம்பி. முதலாவது கேள்வி, வெள்ளை நிற மாபிள்களின் எண்ணிக்கை எக்ஸ் எனவும் வெள்ளை நிற மாபிள்கள் எண்ணிக்கை எக்ஸ் எனவும் கருப்பு நிற மாபிள்கள் எண்ணிக்கையை ஒய் எனவும் எனவும் கொண்டு இத்தகவலை ஒருங்கமை சமன்பாட்டின் சோடி ஒன்றை உருவாக்குன்னு சொல்லியிருக்கான்டா. சரிதானே? இப்ப நமக்கு அவன் தந்திருக்கான் ஒரு தரவு என்னண்டா, மேல தந்திருக்கான், பதி பதிக்க உள்ள வெள்ளை நிற மாபிள்களின் எண்ணிக்கையானது கருப்பு நிற மாபிள்களின் எண்ணிக்கையின் ரெண்டு மடங்கிலும் ரெண்டு மடங்கிலும். அப்ப ஒரு வெள்ளை நிற மாபிள் ரெண்டு ரெண்டு கருப்பு நிற மாபிள்களின் மடங்கிலும் ரெண்டு மடங்கிலும் எட்டு குறைவான். அப்ப மைனஸ் எட்டு தானே, மைனஸ் எட்டு குறைவான். அப்ப இது ஒரு எங்களுக்கு ஒரு தரவு. அவன் அடுத்த தரவுல சொல்றான் எட்டு குறைவா. அப்ப இது ஒரு வரிசையா நான் ஒரு சமன்பாடு ஒண்ணு உருவாக்கி இருக்கிறான். சரியா? அடுத்த வசனம் சொல்றான், இதுலதான் நாம கொஞ்சம் விளங்கி கொள்ளன்றா. இம்மாபிள்களை கொள்வனவு செய்வதற்கு அவன் மொத்தம் நாற்பத்தோராயிரத்தி நானூறு ரூபாய் செலவு பண்றானா. சரியா? நமக்கு ஒரு மாபிள்ட விலை தெரியும், ஒரு மாபிள் கருப்பு மாபிள் விலை தெரியும். இந்த ரெண்டு மாபிள்களை வாங்குறதுக்கு நாற்பத்தோராயிரம் சொச்சம் செலவு பண்றான். அதாவது உண்மைக்கும் அறுநூறு எக்ஸ் எக்ஸ் வாங்குறது அறுநூறு எக்ஸும் இந்த தொள்ளாயிரம் வையையும் வாங்குறதுக்கு அவன் எவ்வளவு செலவு பண்றானா நாற்பத்தோராயிரத்தி நானூறு ரூபாய் செலவு பண்றானா.
நானூறு.
முதலாவதுக்கு வந்து இந்த மாபிள் இந்த மாபிளுக்கு சமன் தான் எடுக்கணும், சரிதானே? இப்படியான ஒரு சமன்பாட்டை உருவ உருவாக்கிக்கிட்டா ஒருங்கமை சமன்பாடு தயாரிக்கல. இப்ப இது ஒருங்கமை சமன்பாடா? இல்ல, இனிமே தான் ஒரு ஒருங்கமை சமன்பாடு நம்ம உருவாக்க போறோம். அப்ப ஆஹ் பாருங்க, எக்ஸ் சமன் ரெண்டு y சய எட்டு. நான் என்ன செய்ய போறேன்? இந்த எக்ஸ உள்ளுக்க கொண்டு வந்து சயர் எட்டு என்ன செய்ய போறேன்?
அங்கிட்டு கொண்டு வா.
வெளியே எடுக்க போறேன், சரியா? அப்படி இல்லாட்டி இந்த ரெண்டு y எங்கிட்டு கொண்டு வந்தா வேணாம், மைனஸ்ல இருக்குமே இது இலக்கம். நான் என்ன செய்ய போறேன்? சமனுக்கு அங்கிட்டு இருக்கிறத பிளஸ் தான் கொண்டு போறேன். அப்ப எட்டு அங்கிட்டு கொண்டு வந்து எக்ஸ அங்கிட்டு கொண்டு போறேன். y சய எக்ஸ் சமன் எட்டு, சரியா? இப்ப கீழே உள்ளதை நான் எழுத போறேங்க. ஆஹ் அந்த வைக்கு நேரம் வை எழுதுனா தொள்ளாயிரம் வை சக அறுநூறு எக்ஸ் சமன் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூறு. இது நீங்க எடுத்த, இதுல இருந்து நீங்க எடுத்த சமன்பாடு. இங்க பாருங்க, இந்த சமன்பாடு ரெண்டு y சய எக்ஸ், இது எங்க இருக்கு, இது எங்க இருக்குன்னு பாரு. இதை என்ன செய்ய போறான்? என்ன எளிய வடிவுல கொண்டு போறான். இதை நான் நூறால பிரிக்க போறேன். அவன் சமன்பாடு அப்படி என்ன செய்ய போறான்? நூறால பிரிக்க. ஏன்னா இந்த சமன்பாடு லேசாக்குறதுக்காக வேண்டி. சரியா? நான் நூறால பிரிக்க போறேன். பிரிச்சா மூணால பிரிச்சேன். சுருக்குனா மூணு y பிளஸ் ரெண்டு எக்ஸ் சமன், இந்த பாரு, நாலுக்குள்ள மூணு ஒரு முறை பதினொன்னு, பதினொன்னுக்குள்ள மூணு மூணு முறை இருபத்தி நாலு, இருபத்தி நாலுக்குள்ள மூணு எட்டு எட்டு முறை.
ஆ, எட்டு.
சரிதானே? இப்ப நான் அங்கனைக்கு எழுத போறேன், ஒருங்கமை சமன்பாட்டை எழுத போறேன். சரியா? இந்த இருக்கு, இந்த இருக்கு முதலாவது சமன்பாடு, இந்த இருக்கு ரெண்டாவது சமன்பாடு. ரெண்டு y சய எக்ஸ் சமன் எட்டு, மூணு y சக ரெண்டு எக்ஸ் சமன் நூத்தி முப்பத்தி எட்டு. இது முதலாவது சமன்பாடு, இது ரெண்டாவது சமன்பாடு. இப்படி கொடுத்தியண்டா இந்த சமன்பாடு என்ன செய்வா நீ?
அது இன்னும் இன்னும்
உருவாக்கிக்கிட்டு சொல்லுங்க.
இல்லை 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 இல்லை.
டவுட் இருந்தா தயவுசெய்து கேளுங்க தம்பி. சரியா பிள்ளைகளா? இந்த சமன்பாடு உருவாகிடுச்சு எப்படின்னா, ஸ்கூல்ல மாபிள் ஒண்ணு பதிக்க போறாங்களாம். கருப்பு வெள்ளை கலர் மாபிள் கருப்பு கலர் மாபிள் கலந்து கலந்து பதிக்க போறாங்களாம். என்ன செய்யணும், முதலாவது ஆஹ் ஒரு வெள்ளை கலர் மாபிள் வந்து ஆஹ் ஒரு வெள்ளை கலர் மாபிளுக்கு கருப்பு கலர் மாபிள்ல ரெண்டு மடங்குல இருந்து எட்டை கழிக்கிறதுக்கு சமன்னு சொன்னாங்க. முதலாவது தரவு.
ம்
அடுத்த தரவு, இந்த ரெண்டு மாபிள்களையும் வாங்கும் போது நாற்பத்தோராயிரத்தி நானூறு ரூபாய் செலவாகுதான்.
நாற்பத்தோராயிரத்தி நானூறு
அப்ப ஒரு மாபிள் விலை நானூறு ரூபாண்டா வாங்கிருக்கணும். எத்தனை மாபிள் உனக்கு எண்ணிக்கை தெரியுமா? தெரியாது. அப்ப அறுநூறு எக்ஸ் ஆக தொள்ளாயிரம் வை சமன். இதுல கூட்டுத்தொகையா இருக்குமா இல்லையா? கூட்டுத்தொகையா இருக்கும். சோ இப்படி அவங்க தந்த ரெண்டு தரவை வச்சு நாங்க இந்த எளிய முறையில ஒரு சமன்பாடு உருவாக்கிட்டோம். ரெண்டாவது கேள்வி உங்களுக்கு கேக்குறாங்க, மேற்குறித்த ஒருங்கமை சமன்பாட்டை தீர்ப்பதன் மூலம் வெள்ளை நிற மாபிள்களின் எண்ணிக்கையும் கருப்பு நிற மாபிள்களின் எண்ணிக்கையையும் தருகண்டு கேக்குறாங்க. எண்ணிக்கையை காட்டிருக்காங்க. அப்ப நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், ஒத்த குறியீடுகள் வந்தா என்ன செய்ய சொல்லியிருக்கான்? கழிக்க சொல்லியிருக்கிறேன். ஒவ்வாத குறியீடுகள், அதாவது குறியீடுகள் மாறி வந்திருந்தா அதை கூட்ட சொல்லியிருக்கான். சரியா? அப்ப எனக்கு இதுல ஏதாவது ஒரு காரணியை நான் வெட்டணுமா இல்லையா? வெட்டுறதுக்கு இது கண்டிப்பா சமனா இருக்கணுமா இல்லையா? சமனா இருக்கணும். அப்ப பாருங்க, இதுல வை இங்க ரெண்டு வை இருக்கு, மூணு வை இருக்கு, எக்ஸ் இருக்கு, ரெண்டு எக்ஸ் இருக்கு. நான் முதலாவது சமன்பாட்டை ரெண்டு அளவு பெருக்க போறேன்.
ம்
சரியா? ரெண்டாவது சமன்பாட்டை அது கூட நான் எழுத போறேன். சரியா? நூத்தி முப்பத்தி எட்டுங்கிறது ரெண்டாவது சமன்பாடு.
ம் அப்ப அந்த மூணு ஆ சரி.
சரியா? நான் இதை ரெண்டால பெருக்கி இருக்கு முதலாவது சமன்பாடு. இப்ப நான் வந்து என்ன செய்ய போறேன்டா, கூட்ட போறேன் குறியீடுகளை. அப்ப மூணாவதையும் ரெண்டாவதையும் நான் என்ன செய்ய போறேன்?
கூட்டுறது
கூட்ட போறேன். சரியா?
ஆ
கூட்ட போறேன். இப்ப நான் வைய கண்டுபிடிச்சிட்டான். இப்ப எக்ஸ கண்டுபிடிக்கணுமா இல்லையா? நீங்க புதுசா கண்டுபிடிச்சா மூணுல வந்து பிரதியிடுறது இல்ல, அவங்க தந்த சமன்பாட்டுல தான் பிரதியிட்டு கண்டுபிடிக்கணும். சமன்பாட்டில் பிரதியிட
ம் சமன்பாட்டோட
இல்ல எக்ஸ்ங்கிறது என்ன சாமா? வெள்ளை மாபிள்கள். அப்ப வெள்ளை மாபிள்கள் முப்பத்தி ஆறும் கருப்பு மாபிள்கள் இருபத்தி ரெண்டு. வெள்ளை நிற மாபிள் ஒன்று ஒன்னு தசம் அஞ்சு கிலோகிராம் பிணியுடையதாகவும் கருப்பு நிற மாபிள் ஒன்று நாங்க பிரிக்கிறோம் வெள்ளை நிறம் வந்து பிள்ளை ஒன்னு தசம் அஞ்சு கிலோ, ஒன்னு தசம் ஒன்னு தசம் அஞ்சு கிலோ.
யாருக்கு சொல்லுவோம்.
கருப்பு நிற மாபிள் வந்து ஒன்னு தசம் ரெண்டு கிலோகிராம். சரியா? திணிவுடையதாக காணப்படும் போது அந்த மாபிள்களை கொள்வனம் செய்ய வேண்டிய எண்ணிய உச்சப்பட்ட திணிவாக எழுபத்தஞ்சு கிலோகிராம் கொண்டு செல்லக்கூடிய ஒரு முச்சக்கர வண்டியை வாடகைக்கு அமர்த்த எண்ணினானாம். எனின் ரவியின் முடிவு சரியானதா பிழையானதான்னு கேக்குறாங்க. காரணம் தருகன்னு கேக்குறாங்க. ஒரு வெள்ளை மாபிள் ஒண்ணு தசம் அஞ்சு கிலோகிராமா, கருப்புனா ஒண்ணு தசம் ரெண்டா. இதை என்ன செய்ய போறாங்க? ஸ்கூலுக்கு கொண்டு போறதுக்கு ஒரு த்ரீ வீல் ஒண்ணு ஹையருக்கு பிடிக்க போறாங்களா? அந்த ரவிட த்ரீ வீலுக்கு ஏத்த பட்ச உயர்ந்த பட்ச நிறை வந்து எழுபத்தஞ்சு கிலோவாம். இது ஏத்தலுமா ஏத்தலதா உண்மையா சரியான காரணத்தோட காத்தலாம். இப்ப பாப்பா, வெள்ளை மாவில்லை, அதாவது வெள்ளை மாவில்லையும் கருப்பு மாவில்லையும் கூட்டுத்தொகையை பார்க்கணுமா இல்லையா? பாருங்க, வெள்ளை மாவில் முப்பத்தி ஆறு இருக்கான். முப்பத்தி ஆறு தர ஒண்ணு தசம் அஞ்சு,
இருபத்தி ரெண்டு
இருபத்தி ரெண்டு தர ஒண்ணு தசம் ரெண்டு. சரி பாப்போமா? முப்பத்தி ஆறு ஒண்ணு தசம் அஞ்சு. தசத்தை மறந்து பெருக்குங்க, பிறகு பின்னுக்கு குத்தி கொள்ளுங்க. சரியா? ஐயாறு முப்பது, மூணு மிச்சம். ஐ மூணு பதினஞ்சு, பதினெட்டு, ஓர் ஆறு ஆறு, ஓர் மூணு மூணு, சைபர் ஆஹ் கூட்டினா பதினாலு கூட ஒண்ணு மிச்சம், நாலு ஒண்ணு அஞ்சு. பின்னுக்கு தசம் குத்துனா இங்கன்னா ஐம்பத்தி நாலு பேரு. இதை பெருக்குங்க, இருபத்தி ரெண்டோட பன்னெண்டை கூட்டு, பன்னெண்டு பெருக்கு, ஈட்டெண்டு நாலு, ஈட்டெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு.
எண்பது தசம் நாலு மிச்ச கிலோ.
சரியா? நான் கூட்டது
ஓ
இருபத்தி ஆறு தசம் நாலு. ஆகவே இது ரெண்டையும் கூட்டுனா
எண்பது தசம் நாலு.
சைபர் கூட ஒண்ணு வச்சா ஏழு ஒண்ணு எட்டு, ரைட். எண்பது தசம் நாலு கிலோகிராம் வருவது. அப்ப முச்சக்கர வண்டியில ஏத்தாலும் அவளை தெரியும், ஏத்த இயலாது. அப்ப அவரோட காரணம் பிழையானது. ஆகவே நீங்க இதுல போடையில உங்களுக்கு எழுபத்தி அஞ்சை விட எண்பது தசம் நாலு கிலோகிராம் அதிகம் போட.
கூட.
சரியா? இந்த ஒரு காரணத்தை உங்களுக்கு கொடுக்க இயலும் பிள்ளைகளா.